மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா இந்த நாட்டு வெடிகுண்டு அப்படின்னு ஒரு இது இருக்கு. பட்டாசுன்றது வேற, நாட்டு வெடிகுண்டு வேற, நாட்டு பட்டாசுன்றது வேற. இப்ப இந்த நாட்டு பட்டாசுகள், இந்த நாட்டு வெடிகுண்டுகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு அனுமதி இல்லாம தயாரிப்பதுதான் இந்த நாட்டு வெடிகுண்டுகள், இந்த நாட்டு பட்டாசுகள், நாட்டு வெடின்னு சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா ஒரு பட்டாசு தொழிற்சாலையில் ஒரு பட்டாசு தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து எவ்வளவு மருந்து பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு கணக்கு இருக்கும். அதற்கு மேல இந்த பட்டாசுல மருந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு பிஜிலி வெடி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு மருந்து போடணும், ஒரு லட்சுமி வெடி, ஒரு குருவி வெடி, அதே போல அந்த ஆட்டா பம்லாம் இருக்கும், புல்லட் பம், ஆட்டா பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் எவ்வளவு வெடி, எவ்வளவு சத்தம், அதிகப்படியா சத்தம் வந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பானது. அவர்கள் மீது, அது போன்ற தயாரிப்பவர்கள் மீது நம்ம வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்வதற்கு எல்லா அதிகாரமும் உள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா பொது நிகழ்ச்சின்னு வச்சீங்கன்னா அது பிறந்த நாளாக இருக்கட்டும், இறுதி ஊர்வலமாக இருக்கட்டும், நாட்டு வெடிகளை வெடிக்கிறார்கள். இந்த நாட்டு வெடிகள் வெடிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அதிக மருந்து இருக்கும் அதுல. அது பட்டாசு வெடிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த ரோட்ல வைக்கிறாங்க, அந்த ரோடே அப்படியே பிச்சு சதறும். அது அந்த சதறி போய் அந்த கல்லெல்லாம் பாத்தீங்கன்னா மத்தவங்க மேல அடிபடும். இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ஸ்கூல்ல இருந்து ஆட்டோல போற குழந்தை பாத்தீங்கன்னா அந்த நாட்டு ஒரு இறுதி ஊர்வலம் போது இந்த பட்டாசு வெடிக்கிறாங்க. அந்த பட்டாசு வெடி விபத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட 8ஆம் வகுப்பு படிக்கிற பெண் அது, அந்த குழந்தையோட முகம் பாத்தீங்கன்னா அப்படியே சதஞ்சிருச்சு. அது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல். அதுக்கு தான் சொல்றாங்க, இது போன்ற நாட்டு வெடிகுண்டுகள் வெடிப்பவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். இது யார் விற்கிறா, யார் வாங்குறா, யார் வெடிக்கிறா, யார் தயாரிக்கிறா, முதல்ல இது யார் தயாரிப்பது, அந்த யார்கிட்ட இருந்து யார் வாங்குறா, இதெல்லாம் விசாரிச்சு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுங்கள். இது தொடர்கதையாக இருக்கக்கூடாது. இப்ப சமீப காலமாக பாத்தீங்கன்னா இந்த பட்டாசெல்லாம் எல்லாம் விட்டுட்டாங்க. எல்லாம் நாட்டு வெடி, நாட்டு வெடின்னு சொல்லிட்டு அதிக சத்தம் வரும், இதுல யார் கெத்து காட்டலாம், யாருடைய பட்டாசு அதிகமா சத்தம் கேட்டு வெடிக்கும், இதுல ஒரு கெத்து, கல்லூரி பசங்க எல்லாம் எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, யார் கெத்து யார் தலை அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா வந்து அந்த புத்தக பையில அறிவாளு, இந்த நாட்டு வெடிகுண்டு, இந்த வெடிகுண்டு வெடித்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாணவர்கள் வந்து காயமடைந்திருக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு இந்த கலாச்சாரம் போய் கொண்டிருக்கிறது. அதாவது பள்ளி பசங்கள் கையில புத்தகம் இருக்கலாம், படிக்க நம்ம எதுக்கு போறோம், நம்முடைய பேக்ல என்ன இருக்கணும், புக்ஸ் தான் இருக்கணும். ஆனா அறிவாள் இருக்கிறது, இப்ப வந்து வெடிகுண்டு, இதெல்லாம் எங்க போகிறதுதான் தெரியல. அந்த பசங்களுக்குள்ள இருக்க மனநிலை பாத்தீங்கன்னா நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ தாதாவா நான் தாதாவா, யார் பெரியாள் பாத்துக்கலாம் இப்படின்ற ஒரு எண்ணம் போக்கு தான் போகுது. இது போன்ற மனநிலை உள்ளவர்கள் அந்த கல்லூரி மாணவர்களும் சரி, 12th இருக்க பசங்க, அந்த 10th இருந்து 12th இருக்க பசங்க பாத்தீங்கன்னா கூட அந்த இடைநிலை பசங்க இவர்களெல்லாம் கூட அந்த மனநிலை அதிகமா இருக்குது. நீ பெரியாளா நான் பெரியாளான்ற ஒரு மனநிலை இருக்கிறாங்க. இது ஸ்கூல் ஸ்கூல் போய் சண்டை போட்டுப்பாங்க, கல்லூரி மாத்தி மாத்தி சண்டை போட்டுப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கிளாஸ்லயே சொல்றேன், அதாவது ஒரு ஒரு பாட புத்தகம் பாடம் நடத்துறோம், அந்த பாடசாலையிலே பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து இந்த சமூக அறிவு அதை பத்தி கிளாஸ் எடுக்கணும். நம்ம எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், இந்த சமுதாயத்தில் நம்ம செய்யக்கூடிய கடமை என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லணும். ஒரு மனுஷன் அது போல அது இல்லாம இவங்களெல்லாம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும். எப்படின்னா அந்த அரசு மருத்துவமனை இருக்கு பாத்தீங்களா, அந்த அரசு மருத்துவமனையை இந்த கல்லூரி நீங்க வந்து சும்மா அந்த டூருக்கு இந்த ஊட்டி கொடைக்கானல் இப்படி எல்லாம் கூட்டு போறதை விட இந்த பசங்களை அந்த +2 பசங்க படிக்கிற, 10th படிக்கிற +1 பசங்க, அந்த கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் வந்து அரசு மருத்துவமனைகளை வந்து மாதத்துக்கு ஒரு முறை கூட்டு போய் காட்டுங்க. அப்போதான் அவர்களுக்கு தெரியும் மனுஷன் ஒண்ணுமே இல்லடா, நோய் வந்தா என்ன நிலைமைக்கு ஆவாங்க, இந்த கை கால் போய் விபத்துல ஆக்சிடென்ட் ஆகி எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி, இதெல்லாம் வந்து ஒரு பாடமா எடுத்து ஆசிரியர்கள் இது ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்து காட்டுங்க. ஒரு நாள் கூட்டு போங்க, அழைத்து போங்க. அப்பதான் அந்த பசங்களுடைய மனநிலை மாறும். ஏன்னா இப்ப எல்லாமே மனநிலை வந்து சரியில்லாம இருக்கிறாங்க. ஏதோ 70% பேர் வந்து அந்த வந்து படிப்பு அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. சில பேர் வந்து இந்த கெத்து காட்டணும், நீ பெரியாள் நான் பெரியாள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பெரியாள் யார் பெரியாள்னு சொல்லிட்டு இந்த மருத்துவமனையில கொண்டு போய் காமிச்சா தெரியும். இது போன்ற மாணவர்கள் தயவு செய்து ஆசிரியர்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த கல்லூரி மாணவர்களும் சரி, பள்ளி மாணவர்களுக்கும் சரி, இந்த சமூக சிந்தனையோடு சமூக அக்கறையோடு அவர்களுக்கு இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுங்கள். இந்த நல்லொழுக்கங்கள் பாடம் இருந்தால் மட்டும்தான் நாம வந்து இந்த பிள்ளைகளை வந்து அவருடைய மனநிலையை மாற்ற முடியும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த வெடிகுண்டு, இந்த பட்டாசு, நான் மெயினா எதுக்கு வந்தேன்னா சப்ஜெக்ட் எதுக்கு வரேன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்டு வெடிகுண்டு அப்படின்னு சொல்றாங்களே, இனிமேல் வந்து இந்த அதாவது பாத்தீங்கன்னா ஒரு துக்க நிகழ்ச்சியிலையோ ஒரு பிறந்தநாள் விழா, திருமண விழா, இது போன்ற இடத்துல பாத்தீங்கன்னா இந்த நாட்டு வெடிகுண்டுகள் பரவலாக தமிழ்நாடு முழுக்க வெடிக்கிறார்கள். இந்த நாட்டு வெடிகுண்டுகள் யார் தயாரிக்கிறா, அவங்க எங்க சப்ளை பண்றாங்க, எந்தெந்த கடையில விக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகளும் காவல்துறையும் விசாரணை செய்து அது எல்லாத்தையுமே பறிமுதல் செய்து ஒரு தடையை அந்த அரசாங்கம் வந்து தடை விதிக்க வேண்டும். ஏன்னா இது போன்ற விஷயத்தால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இதெல்லாமே இல்லீகல், அதாவது பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பானது. எப்படி கள்ளச்சாராயம் காசி விற்கிறார்களோ, அதே போன்றுதான் இந்த நாட்டு வெடிகுண்டு தயாரிப்பது என்பது இதுவும் அரசுக்கு புறம்பானது, சட்டத்துக்கு புறம்பானது. அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் அரசு இருக்கிறது. தயவு செய்து அரசாங்கம் இதெல்லாம் அலட்சியப்படுத்தாமல் ஏதோ அப்படின்றத மாதிரி நினைச்சுக்காம, ஏன்னா இதனால் நிறைய பாதிப்பு ஏற்படுகிறது. இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடராமல் இருக்க வேண்டும் சொன்னால் அரசாங்கம் உடனடி நடவடிக்கைன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, ஒரு நடவடிக்கை எடுத்து இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைங்கள். மேலும் இது தொடரக்கூடாது. தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள், எடுங்கள், எடுங்கள் என்று கேட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.